எப்படிங்க நம்ம ஊமைய?
டேய் சோலா, ஆயிரம் சொல்லு, ராஜவம்சம் ராஜவம்சம் தான்டா. சூட்டு கோட்டு போட்டவனே என் மருமகன் என்ன அழகா இருக்கான் பாரு. என்ன அப்படி பாக்குற? நான் பேசுறது உனக்கு புதுசா இருக்குல்ல? கவலைப்படாத, புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே மேல போயிருவேன். விஸ்வம், இருபத்தஞ்சு வருஷமா இவனை நான் நினைச்ச மாதிரி வளர்த்ததுக்கு உனக்கு தாண்டா நன்றி சொல்லணும். அந்த நன்றி எப்படி சொல்ல போறேன் தெரியுமா? இந்த மாதிரி கையெழுத்த இவங்கிட்ட சொத்து பத்திரத்துல வாங்க போறேன். சொத்து பூரா எனக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு விடுதலை தான். புரியல? எத்தனை நாளைக்கு தான் இதை வச்சு நான் உங்களை மிரட்டிக்கிட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு மரியாதை வேணா. ஒரு நாளைக்கு வேலை முடிஞ்சோடனே சுட்டு தான் பாப்போன்னு சுட போறேன். ப ப ப விடுதலை. வட போலாம். டேய் சோலா, ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு இவனை இதே ட்ரெஸ்ஸோட நம்ம பங்களாவுக்கு கூட்டி வர வேண்டியது உன் பொறுப்பு. இத்தனை வருஷமா நான் அந்த சொத்துக்காக பட்ட கஷ்டம் இனிமே தான் தீரப்போகுது.
என்ன மன்னிச்சிருப்பா. இந்த இயந்திர யுகத்துல அவங்களோட எடுத்து என்னால போராட முடியல, என்னால உன்னை காப்பாற்ற முடியல. இந்த விஸ்வ உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை சாகடிக்க விட மாட்டேன்.
என்னையா இது? வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல உள்ள வந்து உட்கார்ந்துட்ட.
சரி படுத்துக்கிறேன். நான் கொடுத்த டைம் என்னோட முடிய போகுது. அசல் இந்த கையிலையும் வட்டி இந்த கையிலையும் எடுத்து வை. என்ன பாக்குற? உழைச்ச காசு தானே கேக்குறேன்.
ஆமா கிழிச்ச. அன்னைக்கு மீட்டிங்ல ரா பிச்சைக்கார மாதிரி லோ லோன் பாட்டு பாடி நாயா கொலைச்ச. நீ கெட்ட கேட்டு செய்யணும் வேற. ஆமா அது எப்படி எப்படி? நூறு அழுகுன முட்டை, தக்காளி, நூறு சோடா, பிஞ்ச செருப்பு.
ஏற்கனவே நீ கொடுத்த வளையல் துருப்பிடிச்சு போய் சேட்டைக்கு வீட்டுக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி எனக்கு என்னோட உயிர் நண்பன் மணிக்கும் மூக்கு வாயில ரத்தம்.
இதுக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்க, நாளைக்கு பாக்கலாம்.
நாளைக்கு எதுக்கு, இப்ப பாக்கலாமே. பைசா, டப்பு, துட்டு, மணி.
ஐயோ வந்து
நான் என் பாக்கெட்ல கை விடுறதா நினைச்சிட்டேன்.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? இப்ப பணமா என்கிட்ட இல்லையா? இருந்த ஒரே ஒரு வயிறு முக்குத்தி எங்கேயோ தொலைச்சு போட்டேன்.
வைரமுக்குத்தியா?
ஆமா.
ஒரிஜினலா?
ம்,
சொல்லி நானே தேடி இருப்பேன். எத்தனை பீட்ரூட், எத்தனை கேரட்?
அதெல்லாம் தெரியாது. அதோட விலை ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபாயா? டூ லேக்ஸ். யா.
மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதம்மா. ஒரு ஆஹா போடலாம்ல?
ஆஹா.
அப்படி இல்லம்மா, ஒரு ஃபீலிங்கோட இங்க இருந்து இங்க இங்க இருந்து வரணும். அது உட்கார்ந்து உள்ளூர ஊறுதம்மா.
ஓஹோ.
விளையாட்டது பாஞ்சாலம் குறிச்சி. சின்ன சின்ன மூக்குத்தியா, வெள்ள கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியா.
வேண்டாம், அப்படியே இழுத்து சாகட்டும்.
ஆக மாட்டேன்.
யோ என்னய்யா, பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் பின்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஜொல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாதே. செப்பு தமிழரசி, செப்பு.
தாவடிக்கிறியா?
எஸ்.
கண்டது காதுல?
இல்லை தமிழரசி, இல்லை. காணாமலேயே காதல்.
யோ சும்மா நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா? ஆம்பளை கழகு வீரம், வீரனை தாயா ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி வா அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா?
உனக்கு சொன்னா புரியாது.
என்னடி குனி நடந்து போற?
இங்கதான் நிறுத்தியா? இவா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
சொர வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
சொர வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
சொர இருக்கா நாவா? மரியாதை மரியாதை. இத பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? வங்க கடலோரம் சிங்கமென சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கி சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடுரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறத வேற.
ஓய் கிழவே, நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள மாட்டுமா?
ஆமா, போயிடுவியாடி போயிடுவியாடி.
முடியாதா? என்ன
என்ன யார் சத்தா?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்தியே வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரே. என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அசிங்கொப்ப மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா ஐயா வேண்டாம், அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற? பார்த்து சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு தப்புமா?
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்க வச்சு திட்டணுங்கிறியா? என்னடி?
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி குடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
என்னடி? ஆ ஆ ஆ அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேனா?
என்னடி ரேஞ்ச் ஒண்ணு பாத்துருவேன். நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி.
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுக்க?
கிழவி என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்து வராது.
கோமணமா கட்டுற கட்டுடி, கட்டு கட்டு. என்னடி?
ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறத விட ரெண்டு பொம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இல்ல?
ஐயோ, யார் யாரு ரப்பர் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு பேண்டு பேண்டு அடிக்கிறது?
அப்படி அது உங்க பெரியமாவ இல்ல சைதை தமிழரசிய?
என்னது தெரியுமாவா?
தமிழரசி விட ராமுக்கு
இந்த வயசான காலத்திலயும் உன் கற்பை காப்பாத்துறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. மிருக்கு மிருக்குன்னு வந்த பொண்ணுக்காக நீ சப்போர்ட் பண்றியா? நீ எல்லாம் ஒரு மகனா?
ஏழை பங்காளன் அறிவரசு, ஏழை பங்காளன் அறிவரசு, ஏழை பங்காளன் அறிவரசு, எம்எல்ஏ அறிவரசு, எம்எல்ஏ அறிவரசு.
ஐயா என்ன காப்பாத்துங்கய்யா, உங்க மகன் என்ன துரத்திட்டு வர்றாருயா.
ஏய், யார் நீ? கும்பிடுறது போது எந்திரி. அட வேஷ்டி வேஷ்டி ஆத்து விட்றாத, எந்திரி. யார் நீ?
நான் தாயா வேப்பேரி கற்பழிப்பு கேஸ்ல உங்க மகனுக்கு எதிராக சாட்சி சொன்னது நான் தாயா. என்ன காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்கய்யா.
கழுத, நான் உன்னை மனுஷன். அங்க பாரு, எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்கேன்.
ஐயா என்ன காப்பாத்துங்கய்யா.
அவருவாங்கிற.
வேணாயா வேணாயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறையா ஐயா.
ம் ம் சாந்தி சாந்தி. அதனால எப்படி பாக்குறீங்க? ஆ, காது குத்துதான் நடந்தது, கத்தி குத்து நடக்கல.
ஐயா, என் தங்கச்சி கல்யாணம், வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்க இங்க இருக்கிறதா சொன்னாங்க. அதான் இன்விடேஷன் நேர்லயே கொடுத்துட்டு போலான்னு இங்கேயே வந்துட்டேன். இந்தாங்க ஐயா.
கருமாதி எனக்கு தான் கல்யாணம். செல்வராஜ், இது உன் ஏரியா தானே? காது குத்துக்கு ஐநூறுரூவா மரியாதை ஆச்சுல. இவன் கருமாதிக்கு ஐயாயிரம் ரூபாய் இன்ஸ்பெக்டர் ஜாப்ல வச்சுட்டு கல்யாணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வீட்டுக்கு வந்து அப்புறமா வரேன். ஆ, செத்து போயிட்டானா நாடி பிடிச்சி பார்த்து
செத்துட்டாங்க.
சரி, போக வேண்டிய வயசு தான். ஆ ஆ, உள்ள வாடா. மனுஷரத்தான் எந்த நேரத்தை நேரத்து போ. வீட்டுக்கு போனோம்னா ஒரு லாரி கார்பரேஷன் தண்ணியில குளி, இன்னைக்காவது குளி சொல்ல சரியா வேண்டிய.
என்ன எல்லாரும் நின்றீங்க? போங்க போங்க போங்க. சீக்கிரம் சுடுகாட்டுக்கு அனுப்பியா. ம், தூக்குடா, சீக்கிரம் வாங்கடா.